விவசாயம் செய்வது எப்படி? விவசாயத்தில் லாபம் கிடைக்குமா? வருங்காலத்தில் வேளாண்மை என்ன நிலையில் மாறும்? இந்த வருடம் மழை, வெயில், பனி சூழல் என்ன? உறவுகளுக்கு வணக்கம். விவசாயம் செய்வது எப்படி? இன்றைக்கு பலர் மனதில் எழுந்த கேள்வி இது. பலர் தேடுற வார்த்தையாக இது இருக்குது. ஒருத்தரோட பண்ணையில் ஒரு ரெண்டு மாதம் அல்லது ஆறு மாதம் போயிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு, அல்லது வேறு ஒருத்தர் மூலியமாக தகவல் தெரிஞ்சுக்கிட்டு, அல்லது ஏதாவது ஒரு மாநாடு, கருத்தரங்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் போய் கலந்து கொண்டு நம்ம விவசாயம் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முட்டாளாக தான் போய் நிற்பீங்க. உடனே பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விடுவீங்க, ஒரு இடத்த வாங்குவீங்க. இல்லை இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது செய்யணும், அங்கே பார்த்துட்டு அவங்க இது சொன்னாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது முயற்சி எடுப்பீங்க. கையில் இருந்த பணமும் போயிடும். அவ்வளோதான், அதோட சோலி முடிஞ்சிடும். இந்த துறையும் உங்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்பட்டுரும். அடுத்து என்னடா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வேளாண்மைனா என்ன, அந்த சூழலை நம்ம புரிஞ்சுக்குவோம். வேளாண்மையில் இருக்கக்கூடிய சிக்கலை விட நம்ம உறவுகளில், குடும்பக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல் அதிகம். இந்த காலத்தில் முப்பது வயசுக்கு கீழே உள்ள ஒரு பையனோ ஒரு பொண்ணோ நான் விவசாயம் செய்ய போகிறேன், கொல்லைக்காட்டு வேலையை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் யாராவது மதிப்பாங்களா? ஏன் நம்ம பெற்றவங்களே அதை விரும்புவாங்களா? ஒரு வெளித்தோற்ற மயக்கம் தான் இன்றைக்கி நிலைமையாக இருக்குது. ஒரு வேலை பார்க்கணும், அது மூலியமாக வருமானம் வரணும், அடுத்ததாக அதிகமான வருமானம் வரணும், வெளிநாட்டு வேலை, இந்த மாதிரி சிந்தனை தான் எல்லாருக்குமே இப்போ இருக்குது. நாம் குடும்பத்தில் உள்ள சிக்கலை ஓரளவுக்கு பொறுமையாக உள்வாங்கி புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக வேளாண்மைக்குள்ளே வருவோம். மண், மரம், செடி, கொடி, பறவை, விலங்கு, வெயில், மழை, இப்படி எல்லாத்தையுமே நம்ம முதல்ல கவனிக்கணும். வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதே நேரத்தில் நம்ம மற்ற எல்லாத்தையுமே கவனிக்கணும். கவனிச்சுட்டு வரும்போது தான் நமக்கு அந்த சூழல் புரியும். ஒரு விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. எங்கேயோ யாரோ ஒருத்தர் செய்கிறத நாம் நம்ம இடத்துல செஞ்சிட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஆறு கிலோமீட்டருக்கு அப்பாற் நிலைமை மாறும், சூழல் மாறும். வெயில், மழை, பனி, மண்ணோட தன்மை, மரம், இப்படி எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அதனால நாம் நம்ம இடத்துல உள்ள சூழலை புரிஞ்சுக்கிறணும். அதுக்கான முதல் படி நம்ம கவனிச்சுக்கிட்டே வரணும் எல்லாத்தையுமே. விவசாய வேலைக்கு வந்துட்டால் பனியையும் கொஞ்சம் கவனிச்சே தான் நம்ம ஆகணும். அதனால் அதை பற்றியும் கொஞ்சம் நல்லாவே யோசித்து வச்சுக்கோங்க. இப்போ எதிர்காலத்தில் வேளாண்மை எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போவே நிலைமை நல்லாவே மாறிக்கிட்டே வருது. நிச்சயமாக வேளாண்மைக்கு உழவர்களுக்கு கண்டிப்பாக நிலைமை மாறிக்கிட்டே தான் போகும். அந்த அளவுக்கு வேளாண்மை சார்ந்த துறைகளும் சரி, வேளாண் தொழில்களும் சரி நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டே தான் வருது. இப்போ ஆர்கானிக் அப்படிங்கிற வார்த்தை, இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற வார்த்தை நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. அது உங்களுக்கே நல்லா தெரியும். வாழ்வியலில் ஒரு முக்கிய அங்கமாக வேளாண்மையை நம்ம பார்க்குறோம். ஆனால் மற்ற எல்லா துறைகளுக்கும் எல்லா தொழில்களுக்கும் அடிப்படை வேளாண்மையாக நம்ம பார்க்குறோம். சரி, விவசாயம் செய்கிறது எப்படி? நம்ம வீட்டில் நம்மளை பெற்றவங்க விவசாய வேலை செய்கிறாங்கல்ல, அது நம்ம நிலங்களில் செய்கிறாங்கல்ல, அந்த வேலைகளை நீங்கள் கொஞ்சம் ஈடுபடுங்க. அவங்கள்ட்ட தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சிறு சிறு முயற்சிகளை, மாற்று சிந்தனைகளை, உங்களோட ஐடியாக்களை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா மற்றவங்களோட யோசனை, வெளியில் இடத்துல பயிற்சி எடுக்கிறது, தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறது, பல மாநாடுகள், பயிற்சிகளில் ஈடுபடுறது, அதெல்லாம் செய்யுங்க. உழைக்கிறவங்கள உழைப்பை மதிங்க, மண்ணை புரிஞ்சுக்குங்க, மனசும் புரியும். நன்றி.